ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பா உன்னோட சவுண்ட் எதுவும் இது வரைக்கும் சேஞ்ச் ஆகவே இல்லையா, இனி குறையிலையா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இருக்குங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு முடியல அப்படிங்கவும் என்னை ஓடோடி பார்க்க வந்த என் ஜீவன் எங்கள் அப்பா தாங்க. அவர் அவர் வந்து பார்த்துட்டு, என்ன மகளே ஏன் இப்படி இருக்க, காய்ச்ச மருந்து வாங்கினியா, சாப்பிட்டியா அப்படின்னு ரொம்ப அன்பாக விசாரிச்சுட்டு போனாருங்க. அதுவே ஒரு சந்தோஷம் தானே. என்னோடய பகுதி வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த ஜலதோஷம்லாம் ஓடி போன மாதிரி ஒரு டயர்ட்னஸ் எல்லாம் பறந்தே போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு எங்கள் அப்பாவை பார்க்கவுமேவும். நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கும்போது என்னை பார்க்க வர்றது எங்கள் அப்பா தான். மாதத்துக்கு ஒரு தடவை மறக்காமல் வந்துடுவார். எனக்கு அப்படி வரல அப்படின்னா எனக்கு நல்லா ஃபீவர் வந்துருங்க. அந்த ஃபீவரில் வந்து நான் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருப்பேன். அந்த டயத்தில் வந்து எங்கள் அப்பா கரெக்டாக வந்து நிற்பார். எப்படி தான் தெரியாது, அந்த மாதிரி தேடி வர ஒரு ஜீவன் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட முதல் ஆளும் எங்கள் அப்பா தாங்க. அப்பாவை விட வேறு யார் இருக்க போகிறா பொம்பளை பிள்ளைய மேலே அன்பு செலுத்த. எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் எப்பயுமே சிங்க புள்ள தான். அடுத்து பார்த்திங்கன்னா என் பாப்பாவும் அப்பாவும் சொன்னாங்க, வாய்க்கு ருசியாக இருக்கணும், ஆனால் ச சூப்பராகவும் சிம்பிளாகவும் இருக்கணும், அந்த மாதிரி ரெசிபி பண்ணி கொடுப்பா அப்படின்னு. இருக்கவே இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளுடைய கைப்பக்குவத்தில் எல்லாமே போட்டு பிரியாணியான்னு கேட்டால் ஆஹா அது இல்லை, வெறும் வெஜிடபிள் ரைஸான்னு கேட்டால் அதுவும் இல்லை, இனி என்னப்பா பண்ணியிருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மஞ்சுவின் ரெசிபின்னு கூட வச்சுக்கலாமா. அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு மசாலா எல்லாம் போட்டு அப்படியே ஒரு சூப்பரான ஒரு ர ரைஸை ரெடி பண்ணிட்டேங்க. குஸ்கான்னு கூட சொல்லலாம். எங்கள் அப்பா சொன்னார், என்னம்மா குஸ்கா டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு. அதுக்கு இன்னும் கொஞ்சம் எல்லாம் சேர்ப்பாங்க இல்லையா, அதெல்லாம் சேர்க்கல. எப்படியோங்க சூப்பரான ஒரு சாப்பாடு ரெடி பண்ணி நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டோம்ங்க. திருப்தியாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சங்கட்டமாக ஆகிப்போச்சு. எங்கள் அப்பா அப்படியே கிளம்பிட்டாருங்க. அவருக்குமே ரொம்ப ஃபீவராக இருக்குது, நடக்க முடியல, உடம்பெல்லாம் நடுங்குது, வலிக்குது அப்படின்னாரு. போகும்போது ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு போங்க அப்பா அப்படின்னு. சரி சரி நான் என்ன பார்த்துக்கிறேன், நீ எல்லாரையும் பார்த்துக்க அப்படின்ட்டு போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாருங்க. எப்பயும் போல தாங்க அவர் என்னை பார்த்துட்டு போகும்போது நம்மளுக்கு ஒரு உள்ளேருந்து ஒரு தேக்கமான ஒரு அழுக்கை அழுகை அழுக்கையிலே அழுகை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொங்கிட்டு வந்துச்சு. அவர் முன்னாடி அழுகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. என்னங்க மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.